அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம் என நம்பிக்கை உள்ளது என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். இந்தியாவின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவாக கருதப்படும் பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடைபெற்றது. காலை ஏழு மணி முதல் வாக்காளர்கள் தங்களது வாக்குகளை செலுத்தினர். திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் மொத்தம் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து ஐந்து வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு வாக்குப்பதிவு அலுவலர்கள் தேர்தல் பணியில் ஈடுபட்டனர். மேலும் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வெயில் காலம் காரணமாக சாமியானா பந்தல் அமைக்கப்பட்டது. மேலும் தண்ணீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டன. திருச்சி மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட கிராப்பட்டி பகுதியில் லிட்டில் பிளவர் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தனது குடும்பத்துடன் வந்து வாக்களித்தார். அவருடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பில் பெரியசாமியும் வாக்கு செலுத்தினார். வாக்குச்சாவடி மையத்திற்கு வெளியில் வந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பொறுப்பான மனிதராக வரவேண்டும் என்றாலும், பொறுப்புக்கு மனிதன் வரவேண்டும் என்று சொன்னாலும் எங்கள் பள்ளிக்கூடத்திற்கு தான் வந்தாக வேண்டும். நான் வேட்பாளராக வாக்களித்துள்ளேன், சட்டமன்ற உறுப்பினராக வாக்களித்துள்ளேன். இப்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பள்ளியில் வாக்களிப்பது புது அனுபவமாக உள்ளது. நாங்கள் எங்கள் சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்டுள்ளோம். பயனாளிகளான மக்கள் எங்களுக்கு ஆதரவு தருவார்கள். அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை உள்ளது என தெரிவித்தார்.
மனிதனாக வர வேண்டும் என்று சொன்னாலும், பொறுப்புக்கு மனிதன் வர வேண்டும் என்று சொன்னாலும் எங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கு தான் வந்தாகணும். ஆக இன்றைக்கு ஒரு வேட்பாளராக நான் இதுவரைக்கும் நான் ஓட்டு போட்டிருக்கேன், ஒரு எம்எல்ஏவாக நான் ஓட்டு போட்டிருக்கேன். முதல் முறையாக ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக, அதுவும் பள்ளிக்கூடத்துக்கே வந்து ஓட்டு போடுறது ஒரு புது அனுபவம் தான். இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக திருவிழா. அந்த திருவிழாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் அரசு நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக ஓட்டு கேட்கும் போதெல்லாம் எப்படி ஒரு எழுச்சியோடு எங்களை வரவேற்றார்களோ, குறிப்பாக தாய்மார்களுடைய அந்த வரவேற்பு, அந்த ஆதரவு. அதை தொடர்ந்து எனக்கு ஏழு மணிலேருந்தே பார்த்தீங்கன்னா இதில் இவ்வளோ பெரிய கும்பல் நாங்களே எதிர்பார்க்கல. இது எங்கே மட்டும் இல்லை, நாங்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு கேட்கும்போது அது கிழக்கு தொகுதியாக இருந்தாலும் திருவெறும்பூராக இருந்தாலும் ஏன் மணப்பாறையாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் அதிகமாக தான் இருக்கின்றது. ஆக எங்களுடைய சாதனைகள் சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்டிருக்கிறோம். சாதனைகளுடைய ஒரு பயனாளிகளாக நம்முடைய மக்களும் இன்றைக்கு எங்களுக்கு ஆதரவோடு இன்றைக்கு ஓட்டு போடுற இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. உள்ளபடியாக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய வெற்றியை, வெற்றி என்று சொல்லும்போது வாக்கு வித்தியாசம் அதிக அதிகமாக இருக்கக்கூடிய வெற்றியை பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. Thank you.